அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர தின விழாவை நாம் இப்பொழுது கொண்டாட உள்ளோம். சும்மாவா கிடைத்த சு- சுதந்திரம்? ரத்தம் சிந்தியும் பல பல போராட்டங்கள் நிகழ்த்தியும் அல்லவா பெற்றும் இன்று நாம் சுகமான சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு அன்று பல தலைவர்களும் மக்களும் எத்தனை எத்தனை துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள். இதையெல்லாம் இந்த நாளிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மகாத்மா காந்தி, ராஜாஜி, நெகுரு, சுபாஷ் சந்திர போஸ் ஆகியோரும் அதே நேரத்தில் நம்முடைய தமிழகத்திலே வீரபாண்டி கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், பாரதியார், வ உ சிதம்பரனார் என்ப பலர் எங்கும் போராடி விடுதலை உணர்வை வளர்த்தனர். நமது கொங்கு மண்ணில் விடுதலை வேட்கை தூண்டியவர் திருப்பூர் குமரன், என் ஜி ராமசாமி ஆகியோர் ஆவர். பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். பாருக்குள்ள நல்ல நாடு என்று பாரதியார் பாடியுள்ளார். இன்று பாருக்குள்ள அல்லவா சிக்கி தவிக்கின்றது. இந்நிலையை மாற்ற வேண்டும். இளைஞர்களே, நாட்டு பற்றியும் மொழி பற்றியும் இதயத்திலே விதைங்கள். அது இன்னும் வளர வேண்டும். நாளைய நம் பாரதம் வல்லரசு நாடாக மாற வேண்டும். அதற்கு நாம் நம் உழைப்பை தர வேண்டும். வா வாழ்க பாரதம், வளர்க நம் தாய் திருநாடு. நன்றி, வணக்கம்.